அது கொலை வழக்காக இருக்கட்டும், குண்டுவெடிப்பு வழக்காக இருக்கட்டும், நிறைய வழக்குகளை நான் எதிர்கொண்டிருக்கேன். ஆனால் காவல்துறை, தமிழக காவல்துறையுடைய இந்த நடவடிக்கை இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு விசித்திரமாக இருக்குது. இது போல தமிழக காவல்துறையே செய்யுமா? சவுக்கு சங்கர் பேசின தப்பு வம்சி, அது எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்காக வழக்கு போட்டது சரி, அது ஃபிலிக்ஸு சவுக்கு போட்டாங்க, ஃபிலிக்ஸும் போடணும், ஃபிலிக்ஸும் போட்டாங்க சரி. அதோட அந்த வழக்கு சம்மந்தமாக நீதிமன்றம் சம்மந்தப்பட்ட நபர், இதுதான் வாழ்க்கை, இதுதான் வழக்கு, வழக்கினுடைய தன்மை. அதன் பிறகு காவல்துறையோ சிறைத்துறையோ அடக்குமுறையோ ஒடுக்குமுறையோ எதுவுமே இப்போ ஈடுபடக்கூடாது. நாங்களும் அரசியல் ரீதியான கைதி சிறைவாசிகளாக தான் சிறையில் இருந்தோம். இதே திமுக அரசு தமிழ்நாட்டில், மத்தியில் பாஜக அரசு, பாஜக அரசு சொன்னதை திமுக அரசு செயல்படுத்தியது. 3 மாதம் 100 நாள் எங்களை தினமும் நிர்வாணப்படுத்தி அடித்தாங்க. காலை மாலை காலை மாலைன்னு. பெரும்பாலான நீதிபதிகள் குற்றவாளி தரப்பில் வைக்கக்கூடிய வாதங்களை காது கொடுத்தே கேட்கறது இல்லை. ஏன்னு சொன்னால் அவங்கள ஒரு குற்ற பாரம்பரியமாக தான் பார்க்குறாங்க.
FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் அண்ணன் Tada Rahim நம்ம வணக்கம் சார்.
வாங்க.
அண்ணா, சவுக்கு கேஸு பரபரப்பா நாளொன்றுக்கும் நல்லா அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கேஸ் போறது? கேஸ் இல்லை கேஸ்கள்
இல்லை, இப்போ எதுவும் அப்டேட் இல்லை. இப்போதைக்கு சவுக்கு தான் அப்டேட்டு, சவுக்கு ஃபிலிக்ஸு தான் அப்டேட்டாக இருக்குது. இது வந்து நான் இந்த வழக்குகளை நான் எத்தனையோ வழக்குகளை எதிர்கொண்டவன். நானே, அதாவது மற்ற வழக்குகளை பார்த்தவனை விட நானே பல வழக்குகளை, என் மீது சுமத்தப்பட்ட வழக்குகளை எதிர்கொண்டவன். அது கொலை வழக்காக இருக்கட்டும், குண்டுவெடிப்பு வழக்காக இருக்கட்டும், நிறைய வழக்குகளை நான் எதிர்கொண்டிருக்கேன். ஆனால் காவல்துறை, தமிழக காவல்துறையுடைய இந்த நடவடிக்கை இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு விசித்திரமாக இருக்குது. இது போல தமிழக காவல்துறையே செய்யுமா? ஏன்னா ஜுடிஷியரின்னு சொன்னாவே தமிழ்நாடு தான் நம்பர் 1 இந்தியாவிலே. மற்ற இடத்துலலாம் இந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் அது போன்ற ஒரு காவல்துறை இந்த முறை சவுக்கு சங்கர் கைதியையும் ஃபிலிக்ஸ் கைதியையும் வச்சு ஒப்பிட்டு பார்க்கையில் இந்தியாவில் வந்து நம்பர் 1ன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் பற்றிய ஜுடிஷியரி, அது நம்பர் 10க்கு போயிடுச்சோ அப்படின்னு நினைக்கிறேன். சட்ட விதிமீறல்கள் தொடர்ந்து நடந்துட்டு வராங்க. விதிமீறல்கள்.
இல்லை நீங்க
சவுக்கு சங்கர் பேசின தப்பு வம்சி, அது எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்காக வழக்கு போட்டது சரி, அது ஃபிலிக்ஸு சவுக்கு போட்டாங்க, ஃபிலிக்ஸும் போடணும், ஃபிலிக்ஸும் போட்டாங்க சரி. அதோட அந்த வழக்கு சம்மந்தமாக நீதிமன்றம் சம்மந்தப்பட்ட நபர், இதுதான் வாழ்க்கை, இதுதான் வழக்கு, வழக்கினுடைய தன்மை. அதன் பிறகு காவல்துறையோ சிறைத்துறையோ அடக்குமுறையோ ஒடுக்குமுறையோ எதுவுமே இப்போ ஈடுபடக்கூடாது. இதுதான் வந்து ஒரு சிறந்த சட்ட அணுகுமுறைகள்
இல்ல, நான் நீங்க வந்து சிறையில கொஞ்ச நாள் இருந்தீங்க. உங்க அங்க சிறை, அந்த சிறை என்பது அங்க இருக்கிற கல்ச்சர் எப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க மனசாட்சி சொல்லுங்க, சவுக்கு சங்கரை உள்ள அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
100 விழுக்காடு அடிச்சிருக்காங்கன்றது
எப்படிங்க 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 அடிப்பாங்க? இவர் நாளைக்கு வெளில வந்தா இன்னைக்கு அவரு போலீஸ் சுத்தி இருக்கும் போதே பேசுறாரு. நாளைக்கு என்ன இன்னைக்கு வந்து வழக்கு முடிஞ்சு மீடியால பேச மாட்டாரா?
பேசட்டும் பேசட்டும்
அந்த அந்த ஒரு காவல்துறை அதிகாரி மீது ஒரு நெருக்கடி கொடுக்க மாட்டாரா?
பேசட்டும்ன்றேன் அப்படின்னு நினைக்கிறாங்க காவல்துறை.
இல்ல, நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும் சிறையில எந்த மாதிரி கைதிகளை அடிப்பாங்கன்னு நல்லா தெரியும். அரசியல் கைதிகளை வந்தவங்களுக்கு எந்த அடியும் அவங்க டச்சே பண்ண மாட்டாங்க.
அடிக்க மாட்டாங்க. ஆனால் 1999 நாங்களும் அரசியல் ரீதியான கைதி சிறைவாசிகளாக தான் சிறையில் இருந்தோம்.
அப்ப அப்படி இவங்க மட்டும் எப்படி அடிப்பாங்க?
இதே திமுக அரசு தமிழ்நாட்டில், மத்தியில் பாஜக அரசு, பாஜக அரசு சொன்னதை திமுக அரசு செயல்படுத்தியது.
ம் ம்
3 மாதம் 100 நாள் எங்களை தினமும் நிர்வாணப்படுத்தி அடித்தாங்க. காலை மாலை காலை மாலைன்னு. என்ன சொல்றீங்க?
ம்.
இன்னைக்கு அது சவுக்கு சங்கர்கிட்ட தனி மனிதன். நாங்கள் வந்து ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தின் பிரதிநிதிகளாக உள்ள இருந்தோம். எங்களையே அந்த அளவுக்கு அரசு பயங்கரவாதம் ஆட்கொண்டது. காரணம் என்ன சொன்னால், என்ன பண்ண போகிறானுங்க? வழக்கு போடுவானுங்களா? யார் சாட்சி? ஜெயிலில் அடித்தாங்கன்னு யார் சாட்சி?
இல்ல, இவர்
சக கைதிகள் வந்து சாட்சி சொல்ல முடியுமா? ரஹீமை அடித்தாங்க, கையை உடைச்சாங்கன்னு சக கை.
சார், இவர் ஜுடிஷியல் கஸ்டடி இருக்காங்க சார். இவர் என்கொயர் பண்றதோட கேமரா வச்சு தான் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
எங்களுக்கும் ஜுடிஷியல் கஸ்டடி தான். நாங்கள் சார் தண்டனை கைதிகள் இல்லை.
இல்ல, இப்ப வந்து மீடியா முன்னாடி சொன்னது அவர் நீதிமன்றத்தை சொல்ல இருக்க மாட்டார்.
எங்களை அடிக்கும்போது
இன்ஃபேக்ட் அவங்க வந்து இந்த வேன்ல வரும்போது அந்த லேடிஸ் எல்லாம் அடிச்சதாக அது நீதிபதி சொல்றாரு. அப்படின்னா இது சொல்லியிருக்க மாட்டாரா?
அதே சொல்றாரு. அதாவது என்னை வந்து சிறை கண்காணிப்பாளர் செந்தில் குமாரால் என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு, அவர் தான் என் கையை அடித்து உடைச்சாருன்னு சொன்னா அரசாங்கம் என்ன பண்ணுச்சு?
ம்.
மனித உரிமை ஆணையங்கள் என்ன பண்ணுச்சு? இது வந்து சட்டம்.
இல்ல இல்ல, அந்த நீதிபதி என்ன பண்ணாருன்னு கேட்க வேண்டியதானே.
அதான் நீதிபதிகள் என்ன பண்ணாங்க? என்னுடைய கஸ்டடியில் இருக்கும்போது நீ எப்படி அடிக்கலாம்னு சொல்ல கேட்கணும் இல்லையா?
அப்படின்னா நீதிபதி அவர் சொல்றது நம்பலான்னு அர்த்தம். நீதிபதி அவர் சொல்றது நம்பலான்னு அர்த்தம்.
ஏன்னு சொன்னால் நீதிபதி சொல்றது நம்ம இல்லை. பெரும்பாலான நீதிபதிகள் குற்றவாளி தரப்பில் வைக்கக்கூடிய வாதங்களை காது கொடுத்தே கேட்கறது இல்லை. ஏன்னு சொன்னால் அவங்கள ஒரு குற்ற பாரம்பரியமாக தான் பார்க்குறாங்க. அரசு தரப்பு வைக்கக்கூடிய வாதங்கள் தான் அவங்களுக்கு புனிதமான வாதங்களாக தெரியுது.
ம்
குற்றவாளி தரப்பு வைக்கக்கூடிய வாதங்களை அவங்க வந்து இன்னும் இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே அவங்க ஏற்றுக்கிட்டது இல்லை. இப்போ ஒன்றும் இல்லைங்க, சங்கர் பேசிட்டார் இல்லையா? சங்கர் அடிச்சிட்டாங்க இல்லை, வெளியே வந்து வழக்கு போடுறாரு, சூப்பரண்ட் மேலே வழக்கு போடுறாரு.
ம்.
எவிடன்ஸ் கேட்பான்.
ஏங்க வழக்கு போட்
இல்லை எவிடன்ஸ் கேட்பான். கை உடைச்சது செந்தில் தான், இவர் கூட இந்த வாட்டருக்கு இவங்கெல்லாம் அடித்தாங்க, எனக்கு வழக்கு போடுறாரு. எவிடன்ஸ் கேட்பான். எவிடன்ஸ் யார்? மற்ற சிறை கைதிகளை கூப்பிட்டு வந்து தான் இம்பார்ட்டன்ட். என்ன அடித்தாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து சிறை அதிகாரிகளை மீறி வந்து இவருக்கு சாட்சி சொல்லுவான்? நான் கேட்குறேன்.
ஏங்க இவர் வந்து வழக்கு போட்டா பரவாயில்ல, உட்கார்ந்து இன்னொரு 10 யூடியூப் சேனல்ல பேசிட்டு இருப்பாரு, அது லட்சக்கணக்கான வியூஸ் போகும். அதுல வந்து
அதை பற்றி கவலைப்படுற மாதிரி இருந்ததுன்னா காவல்துறையும் சிறைத்துறையும் இந்த வேலையை கீழ்த்தரமான வேலையை செய்ய மாட்டாங்க. அதை பற்றி பேசணும்னு விட்றாங்க.
பேசிட்டோம், இருந்தாலும் இவனை இப்படி பண்ணுவோம். நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தன் மீது வழக்கு போட்டி அவள் தான் முடிஞ்சிச்சு, நீங்கள் தண்டிக்காதீங்க. அப்போ வழக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நீங்கள் தண்டிச்சீங்கன்னா அப்போ இது சட்ட விதிமுறைக்கு மீறல் இல்லையா? சட்டத்துக்கு மீறிய செயல் இல்லையா? அது காவல்துறை தண்டனை கொடுக்குறதுன்னா அப்புறம் வழக்கு எதுக்குன்ற. அது இன்னொன்று பாருங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ சென்னையில் ஒரு கொலை நடக்குதுன்னு வைங்க, சென்னையிலே எஃப்ஐஆர் போடுவான், சம்மந்தப்பட்டவனை கைது பண்ணி ஜெயிலில் போட்டுருவான்.
ம்.
அதே கொலை கேஸுக்கு நெல்லையில் ஒரு வழக்கு, தஞ்சாவூரில் ஒரு வழக்கு, திருநெல்வேலியில் ஒரு வழக்கு, இப்படி தமிழ்நாடு முழுக்க வழக்கு கொடுக்க முடியுமா?
இவர் வந்து கடந்த கால
இல்லை, தமிழ்நாடு முழுக்க வழக்கு கொடுக்க முடியுமா?
இல்ல, அவர் மேல இருக்க 4 வழக்கு வந்து இந்த வழக்கு இல்லை. இவர் கடந்த காலங்களில் பேசி சர்ச்சையான விஷயத்தை மறுபடியும் எடுத்து ஓப்பன் பண்றாங்க. இப்ப கூட
இதே வழக்கு பெண் போலீஸ் கொடுத்துருக்கிற வழக்கு எல்லாமே பெண் போலீஸ் கொடுத்த வழக்கு இதே வழக்கு தான். இது யூடியூப்ல பேசினான்னு சொல்லிட்டு தான் திருச்சி வழக்கு, யூடியூப்ல பேசினான்னு சொல்லிட்டு தான் கோயம்புத்தூர் வழக்கு, யூடியூப்ல பேசினான்னு சொல்லிட்டு தான் சென்னை வழக்கு, வீரலட்சுமி கொடுத்த வழக்கு.
ம்.
புரியுதுங்களா? இது வரையும் 4 வழக்கு அந்த வழக்கே இருக்கு. அப்படி அதுவே வந்து சட்டத்தை கேள்வி கேட்குற மாதிரி இல்லையா?
ம்.
ஒரு வழக்கு தானே, ஒரு குற்றத்துக்கு ஒரு வழக்கு தாங்க, ஒரு தண்டனை தானேங்க.
சார், பட் அவர் கடந்த காலத்துல பேசியது மற்ற வழக்குகளும் அவர் மேல இருக்குது.
அது மற்ற வழக்கு இருக்கு, அது வேற விஷயம். 13 வழக்கு இருக்கு, அது வேற விஷயம். அதுல 5 வழக்கு வந்து இந்த வழக்கு ஒரே வழக்கு 5 வழக்கு எப்படி? இது வரையும் 5 வழக்கு.
ம்.
அதுவே சட்டத்தை கேலி பண்ற மாதிரி ஆகுது இல்லையா? அது சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய காவல்துறையே இப்படி சட்டத்தை கேளிக்கையாக்குறது சரியான நடைமுறையா?
இல்ல, இவரு இப்படி பேசிடுறாரு. பேசுனதுக்கு இவருக்கு வந்து ஒரு யூடியூப்ல ஆடியன்ஸ் இருக்க தைரியத்தை இவர் பேசுறாருன்னா, அவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணி தான் செய்வாங்க.
இவன் தப்பு பண்ணான்ட்டு தானேங்க இவனுக்கு தண்டனை. அதே தப்பை காவல்துறை பண்ணக்கூடாது இல்லையா? அதான் நான் என்னுடைய கேள்வி.
ம்.
இவனுக்கு ஆடியன்ஸ் இருக்கின்றத ஏதோ ஒன்று பேசிட்டாப்புல இல்லை, அதுக்கு தானே கைது செஞ்சு வழக்கு போட்டு கைது செஞ்சு சிறையில் அடிக்கிறீங்க. அப்போ அதே தவறுகளை சட்டத்தை பின்பற்றக்கூடிய காவல்துறையே பண்ணக்கூடாது, சிறைத்துறை பண்ணக்கூடாது இல்லையா? சொல்லுங்க.
இல்ல, சரி, இன்னமும் வந்து அவங்க சிறை துறை கொடுக்க நாங்க அடிக்கவே இல்லை அப்படின்ற அவங்க சொல்றாங்க.
அதான் சொன்னேன், 99 1999 எங்களை அடிக்கும்போது கூட இதேமாரி சிறைத்துறை சொல்லிச்சு, அப்படி ஒரு சம்பவமே சென்னை சிறையில் நடக்கலை, பொய்யான தகவல் சில எதிர்கட்சிகள் பரப்புறாங்கன்னு சொல்லி சிறைத்துறை ஐஜியே சொன்னாங்க.
ம்.
ஆனால் பாதிக்கப்பட்டவன் நான்.
இல்ல, எனக்கே இது வந்து இப்போ வந்து ஒரு வெளிப்படையாக தெரியும், சவுக்கு சங்கருக்கு ஒரு சில உதவிகள் அதிமுக செய்யுதுன்னு. இப்போ அதிமுக பேக்கிங் இருக்கும்போது அந்த அந்த சிறைத்துறை ஒரு அதிகாரிகள் இவர் அடிக்கிறவங்க கொஞ்சம் யோசிக்க மாட்டாங்க. நாளைக்கு அதிமுக ஆட்சி வந்தா நமக்கு அது என்ன யோசிக்க மாட்டாங்களா?
அது செந்திலுக்கு யோசிக்கிற நபர் இல்லை.
செந்தில்குமார்னு சொல்லிட்டு அங்கே இருக்கார் பார்த்தீங்க கண்காணிப்பாளர், அதை யோசிக்கவே மாட்டாப்புல.
ம்.
அதிமுக திமுக நாளைக்கு என்ன ஆகுதோ அதை யோசிக்க மாட்டாப்புல. அவருக்குள்ள ஒரு மிருகத்தனம் ஊடுருவி இருக்குது. அவர் வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 4 சிறை முற்றுகை நானே போட்டிருக்கேன். எங்கள் மக்களை சிறையில் அடித்ததை 4 சிறை முற்றுகை நானே போட்டிருக்கேன், வேறு யாரும் இல்லை, நானே போட்டிருக்கேன் அவருக்கு எதிராக. திருச்சி சிறை முற்றுகை போராட்டம், கோயம்புத்தூர் சிறை முற்றுகை போராட்டம், புழல் சிறை முற்றுகை போராட்டம், கடலூர் சிறை முற்றுகை போராட்டம், இதே செந்திலுக்காக. இதே செந்தில் தான் பியூஷ் மனேஷ் சேலத்தில் இருக்கும்போது இப்படி தான் நடந்துக்கிட்டாங்க. அவர் இந்த மாதிரி அரசியல் ரீதியான கைதிகள் மட்டும் இல்லை, சிறையில் இருக்கக்கூடிய நிறைய சிறைவாசிகளை அடித்து கொடுமைப்படுத்துவது அவருடைய வேலை, மன உளைச்சலை ஏற்படுத்துவது அவருடைய வேலை.
இல்ல, நீங்க சொல்றதுக்கு இப்படி ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா? இப்ப செந்தில் குமார் பண்றாருன்றதுக்கு உங்ககிட்ட
ஏன் அதான் அதுதான் நான் சொல்கிறேனே சார், குற்றச்சாட்டு வைக்கிறேன்னு சொன்னால் நான் திருச்சி சிறை முற்றுகை போராட்டம் பண்ணியிருக்கேன், எடுத்து பாருங்க நீங்கள்.
ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
அவருக்கு எதிராக புழல் சிறை முற்றுகை
இல்ல இல்ல, இது அதுக்கு நான் கேட்கல. அவர் வந்து பியூஷ் மனோஜ் உட்பட பலர் இந்த மாதிரி.
பியூஷ் மனோஜ் இன்டர்வியூ கொடுத்துருக்காப்புல, என்னை தாக்கினது செந்தில்குமார் தான். அந்த நேரத்தில் என்னுடைய மனைவி உயர்நீதிமன்றத்தில் ஹேபியஸ் மனு போடாமல் இருந்திருந்தால் நான் செத்து சாகடிச்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காப்புல. இன்னைக்கு சவுக்கு அதுதானே சொல்கிறாரு.
இப்போ திரு ஃபெலிக்ஸ்க்கு வருவோம். ஃபெலிக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் அவர் கைது செஞ்சு அவர் வந்து டெல்லின்னு சென்னை கூட்டு அது 3 நாள் ப்ராசஸ் ஆச்சு. அதுக்குள்ளேயே அவர் எங்க காணோம்னு சொல்லி அவர் மனைவி சொன்னாங்க. பட் ஆனால் அவங்க மனைவிக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க ட்ரெயினில் கூப்பிட்டு வராங்கன்னு. வந்த அப்புறம் முதல் நாள் வந்து என்னன்னா, பத்திரிகையாளருக்கு எதிராக தொடுக்கப்பட்ட போர்னு சொல்றாங்க. ஆனா நேற்று வந்து அவங்களே அது பகிரங்க மன்னிப்பு கேட்டாங்க. ஸோ ஃபெலிக்ஸ் விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
ஃபிலிக்ஸ் வந்து சங்கர் வந்து பல வழக்குகள் பல அடக்குமுறைகளை கொஞ்சம் எதிர்கொண்டவங்க ஏற்கனவே.
ம்.
ஃபிலிக்ஸ் அதுமாரி எதிர்கொள்ளாத நபர்.
ம்.
அவருக்கு இது ஒன்றுமே புரியல. அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட், அவர் நீண்ட காலமாக ஜேர்னலிஸ்டில் இருக்கார். ஒரு ஜேர்னலிஸ்ட்டை இப்படி ஒரு அடக்குமுறை கொண்டு அடக்குவாங்களா ஒடுக்குவாங்களா அப்படின்றது அவர் நினச்சி கூட பார்க்கல. அவரை வந்து அவர் மீது இந்த வழக்கு இருக்குன்னு சொன்னோன்னா அவர் முறையாக வழக்கறிஞர் மூலியமாக உயர்நீதிமன்றத்தில் எஸ்சி அதாவது ஏ இது போடுறார், ஏபி போடுறாரு, முன்ஜாமீன் போடுறாரு.
ம்.
நீதிபதி என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் அந்த முன்ஜாமீன் விஷயத்தில் தீர்ப்பு சொல்லாமல் தள்ளி வச்சுட்டு சஜஷன் சொல்கிறார், அவருடைய கருத்து சொல்கிறார். இந்த யூடியூப்பை வந்து ஒரு ஒழுங்குபடுத்துறது இது ஒரு சரியான தருணம்.
ம்.
அதாவது கேட்குறவர் மட்டும் இல்லை, பேசுகிறவர் ரெண்டு பேருக்கும் இதில் குற்றம் சாட்டணும், குற்றவாளியாக தான் நம்ம இது பண்ண முடியும் சஜஷன் சொல்லிட்டு ஆனால் திங்கக்கிழமைக்கு தீர்ப்பு தள்ளி வைக்கிறார்.
ம்.
ஒரு கால் திங்கக்கிழமை ஏபி இவருக்கு கிடைச்சிச்சுன்னா நம்ம கைது பண்ண முடியாதுன்றதுக்காக காவல்துறை என்ன பண்ணுறாங்க, சனிக்கிழமை அன்னைக்கு அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தா டெல்லிக்கு போயிருக்காரு. இப்போ டெல்லிக்கு போய் கைது பண்ணுறாங்க.
ம். ம்.
டெல்லி கைது பண்ணுங்க, மும்பையில் கைது பண்ணுங்க, தமிழ்நாடு இந்தியாவில் எங்கே வேணாலும் கைது பண்ணுங்க, அது காவல்துறையோட இஷ்டம் அது, புரியுதுங்களா?
ம்.
ஆனால் கைது பண்ணிட்டு சாதாரணமான கொலை, அதாவது திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர்கள் கூட ஃப்ளைட்டில் தான் கொண்டு வருவாங்க, ட்ரெயினில் கொண்டு வர மாட்டாங்க.
ம்.
ஏன் ட்ரெயினில் கொண்டு வர மாட்டாங்கன்னு சொன்னால், ஒரு காலம் அந்த ட்ரெயினில் கொண்டு வந்து அது 2 நாள் ஆயிருக்கு பார்த்தீங்களா. அந்த 2 நாளுக்கு 24 மணி நேரத்தில் கைது செய்யப்பட்ட குற்றவாளியை நீதிமன்றம் ப்ரொடியூஸ் பண்ண ஒன்று. ரெண்டாவது, அந்த 2 நாளுக்குள்ளே ஒரு காலம் அவனுக்கு எதிராக வியாதி கீதி இது மாரடைப்பு கீரடைப்பு வந்து செத்து போயிட்டான் அதிர்ச்சியில் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு பதில் சொல்லணும் யார்? காவல்துறை. அதுக்காக ஒரு காரணம். மூணாவது, ஓடுற ட்ரெயினில் வந்து குதிச்சு கிச்சி செத்துட்டான்னா அது நாலாவது. இப்படி நிறைய காரணங்கள் வச்சு ஃப்ளைட்டில் தான் கொண்டு வரோம். இதுதான் மரபாக இருக்குது தமிழக காவல்துறை. தொடர்ந்து இதுக்கு நாள் முறை இப்படி தான் நடந்துட்டு இருக்குது.
ம்.
திருட்டு வழக்கில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிக்கு கூட்டு வரும்போது. ஆனால் ஃபிலிக்ஸை வந்து ட்ரெயினில் கொண்டு வராங்க. அதுவும் என்னென்னா ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் இல்லை, ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில். ஏன்னு சொன்னால் 2 இரவு அல்லது 2 பகல் ஒரு இரவு மன உளைச்சலை ஏற்படுத்துது. ஏன்னா செல்ஃபோனெல்லாம் பிடிங்கிட்டாங்க. செல்ஃபோன் இருந்தாலும் மனைவி கிட்ட பேசுவார், பசங்க ஆஃபீஸ் பாய் கிட்ட பேசுவார், எல்லாருக்கிட்டையும் பேசுவார், வழக்கறிஞர்கிட்ட பேசுவார், எல்லாமே. இப்போ செல்ஃபோனெல்லாம் பிடிங்கி வச்சுக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியாது. 2 நாள் வரைக்கும் நம்மளை எங்கே கூட்டு போவாங்கன்றது தெரியாது.
ம்.
சாப்பிட முடியாது அந்த ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில்.
ஆமா.
தண்ணி இன்னும் எதுவுமே, இயற்கை உபதையை வெளிப்படுத்தணும்னாலும் ரொம்ப கஷ்டம் அந்த ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில்.
கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கும்.
அப்போ இதெல்லாம் அரசு பயங்கரவாதம் இல்லாமல் இல்லை.
ஓகே.
நீங்கள் கைது பண்ணுறது நான் தப்புன்னு சொல்லல, கைது பண்ணுற காவல்துறைக்கு அதுதான் உரிமை இருக்குது. அது சட்டத்துக்கு புறம்பான வார்த்தை இப்போ பேசினார், பேசுனதுக்கு இவர் துணை இருந்தார், அதுக்காக நான் கைது பண்ணுறோம். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, எந்த முரணும் இல்லை.
இல்ல, நீங்க கைது பண்ண அடுத்த நாள் நீங்க வரலன்னு சொன்ன உடனே அவரை சார்ந்தவர்கள் வழக்கு
கேளுங்க, அது பண்ணல. ஆனால் அவங்க மனைவி ஃபோன் மேலே ஃபோன், ஃபோன் மேலே ஃபோன், ஒரு 6-7 ஃபோன் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபோன் வந்து அட்டன் பண்ணுறாரு. அதுவும் ஃபெலிக்ஸ் அட்டன் பண்ணல. போலீஸ் வீரமணின்ற ஒரு இன்ஸ்பெக்டர் ஃபோன் அட்டன் பண்ணிட்டு என்ன சொல்கிறாரு, உங்களுடைய கணவரை நாங்கள் செக்யூர் பண்ணி, கைது பண்ணணும்னு கூட சொல்லி செக்யூர் பண்ணிட்டோம், நாங்கள் திருச்சிக்கு கொண்டு வரோம் கோர்ட்டுக்கு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் கட்டு. அதுக்கப்புறம் இந்த அம்மா எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்கு, ஃபோனே இது இல்லை, இது ரெஸ்பான்ஸே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்துட்டு நாங்கள் ட்ரெயினில் வரோம், அவ்வளோதான் கட்டு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, எங்கே எடுத்துகிட்டு வராங்களா, இந்த அம்மா என்ன பண்ணுது, நேராக போய் திருச்சி கமிஷனர்கிட்டே மனு கொடுக்குறாங்க. இதேமாரி இந்த தேதியில் என் கணவரை பிடிச்சாங்க, இன்ன வரையிலும் கொண்டு வரல, 24 மணி நேரம் முடிஞ்சு போச்சு, இன்னும் எங்கே இருக்காருன்னு தெரியல அவரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவன் கம்ப்ளைண்ட் வாங்கி வச்சுட்டான். அதுக்கு அன்னைக்கு இரவு தான் ட்ரெயின் வந்து வருது, கோர்ட் வந்து திருச்சியில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க கோர்ட்டில். அப்போ தான் அந்த வார்த்தை சொல்கிறாரு, இது இன்னைக்கு எனக்குன்னா நாளைக்கு உங்களுக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாரு.
இல்ல, எல்லா பத்திரிகையாலும் இந்த மாதிரி சவுக்கு எப்படி பேசும்போது அமைதியா இருப்பாங்களா? இங்க தவறு நடந்திருக்கு, அந்த தவறை ஒத்துக்கணும். அவர் வந்து அந்த வீடியோவும் இப்பதான் ரிமூவ் பண்றாரு, இப்பதான் மன்னிப்பே கேட்கிறாரு. போட்டு 10 நாள் மேல இருக்கும். அவருக்கு அப்ப தெரியலையா அவருக்கு தப்புன்னு?
சரிங்க,
தப்பா ஏங்க, ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அவர் தெரியுமா இது தப்பா இருக்கு.
அப்போ அடக்குமுறை நான் என்ன சொல்றேன், தப்புன்னு சொல்ல. சரி, அவருக்கு பண்ணிட்டாருங்க தப்பு, அதுக்கு தான் நீங்கள் வழக்க போடுறீங்க. இல்லை வழக்கு போட்டு இருக்க முடியாது இல்லையே, வழக்கு போடுறீங்க, நான் வழக்கு போட்டு தப்புன்னு சொல்ல, நான் நல்லா புரிஞ்சுங்க.
சரி, ஓகே. அப்போ இப்ப நீங்க தப்பு பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் அவரை கைது பண்ணிருக்கோம். அப்ப தப்பே பண்ணாத ஜேர்னலிஸ்ட் யாரா வேணாலும் இந்த மாதிரி நடத்துவாங்க அப்படின்னு சொல்றது என்ன லாஜிக் இருக்கு?
அதுதான் வம்சி, நீங்கள் நல்லா பாருங்க வம்சி, கைது பண்ணதை குற்றம்னு சொல்லி சொல்லலை நான், திரும்ப திரும்ப நீங்கள் பாருங்க.
அது பேசுனது சரின்னு வாதிக்கல, தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள் தான் பேசிட்டாங்க, கைது பண்ணிட்டீங்க என்ன.
ம்.
ஆனால் நீங்கள் நடந்துக்கிட்ட ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கிட்ட நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு இந்த நிலை இருக்குன்னா பாமர மக்களுடைய நிலை என்ன கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கன்றாங்க.
இல்ல ஒரு ஒரு அதாங்க, அவர் வந்து பாமர மக்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட போர்ன்னு சொல்லல, அவர் வந்து ஊடக ஜேர்னலிஸ்டுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட போர்ன்னு தான் சொல்றாரு.
அதான் சொல்கிறேன் நானும்.
அது வந்து என்னது, கைது பண்ண தப்பு இல்லை, அவங்க கூட்டிட்டு வரும்போது ஒரு சில இன்கன்வீனியன்ஸ் ஏற்படுத்துறான்ற நீங்க சொல்றீங்க. ஓகே, அந்த இன்கன்வீனியன்ஸ் வந்து இவருக்கு ஒரு இவர் பேசுனதுக்கு அவங்க ஒரு பனிஷ்மெண்டா கொடுக்குறாங்கன்னு வச்சு.
அதுதான் கொடுக்கூடாதுன்றேன் நான்.
சரி, அப்பனா நீங்க வந்து
அது அப்போ நீதிமன்றத்தில் எதுக்கு வழக்குன்ற? நீங்கள் நாங்கள் பனிஷ்மெண்ட் கொடுப்போம்னு சொன்னால் நீதிமன்றத்தில் எதுக்கு வழக்குன்றேன் நான்.
அப்ப நீதிமன்றத்துல போய் சொல்லிக்க வேண்டியதானே, இவர் இந்த மாதிரிலாம் கூட்டிட்டு வராங்க நீ.
சொல்லியிருக்காங்க, சொல்லாமே இல்லை, சொல்லியிருக்காங்க நீதிமன்றத்தில் இப்படியெல்லாம் நடந்ததுன்னு சொல்லி.
ஆ.
சரி, அது விடுங்க. அடுத்தது என்னன்னா, இவங்க நீதிமன்றத்தில் போய் இந்த சிஎஸ்ஆர் சொல்லுவாங்க, இந்த சிஎஸ்ஆர் நம்பரு இந்த வழக்கின் அடிப்படையில் இவருடைய வீடு நாங்கள் சோதனை பண்ணோம்னு சொல்லிட்டு அவங்க ஆர்டர் கொடுப்பாங்க. எல்லா நீதிமன்றமும் கொடுத்துருவாங்க. அந்த எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆர் கிரைம் நம்பரு
ம். இல்ல, எனக்கு அந்த விஷயத்துல ஒரு சந்தேகம் இருக்குங்க. இவர் பேசினாரு, ஓகே, இவர் பேசினாரு, அதுக்கு அவர் ஆமோதிச்சார், ஓகே, அதனால அவரை கைது பண்றாங்க. இதுக்கு வந்து வீட்டை சோதனை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இல்ல வேற ஏதோ பின்னணி ஏதோ இருக்கு, வேற ஏதோ பெரிய கேஸ்?
அதுதான் மெயின். அதை இங்கே இப்போ தான் வந்திருக்கீங்க நீங்கள். சவுக்கு சங்கர் கைது பண்ணதுக்கு, ஃபிலிக்ஸை கைது பண்ணதுக்கும் காரணங்கள் போலீஸை பற்றி, பெண் போலீஸை பற்றி தவறாக பேசினாருன்றது தான் காரணம். ஆனால் உண்மை அதல்ல.
அப்ப இதான் காரணம்னா இதுக்கு எப்படி நீதிமன்றம் பர்மிஷன் கொடுக்கும்?
எப்படி
நீங்க இந்த கேஸ் தான் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னா இதுக்கு எதுக்கு நீங்க வீடு போய் சர்ச் பண்ணணும்?
அது நீதிமன்றங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த அதான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கிரைம் நம்பரை போட்டு இந்த கிரைம் வழக்கில் சம்மந்தப்பட்டவருக்கு நாங்கள் சர்ச் பண்ணணும்னு சொன்னால் வாரண்ட் கொடுத்துருவாங்க, சர்ச் வாரண்ட் கொடுத்துருவாங்க.
இல்ல, எந்த கேஸா இருந்தாலும் வாரண்ட் கொடுத்துருவாங்களா?
எந்த அதாவது போலீஸ் விரும்புனான்னா கொடுத்துருவாங்க, அது கேட்க மாட்டாங்க.
சும்மா வீடு வீடு போய் ஒரு சர்ச் பண்றாங்க.
ஏன்னா நம்ம தரப்பு வழக்கறிஞர் அங்கே இருக்க மாட்டார். இவங்களா போலீஸாக போயிட்டு வாரண்ட் வாங்கிட்டு வந்துடுவாங்க, ஒரு சர்ச் வாரண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அந்த சர்ச் வாரண்ட்டுடைய விதி என்னன்னு சொன்னால், அந்த எஃப்ஐஆர் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும்தான் அந்த சர்ச்சிங் பண்ணி இருக்கான்னு பார்க்கணும். ஆனால் இவங்க உள்ளே பூந்து என்ன பண்ணுறாங்க, ஃபிலிக்ஸு குற்றவாளின்னு நீங்கள் சேர்த்து வச்சிருக்கீங்க, குற்றவாளி ஆக்கி வச்சிருக்கீங்க, கைது பண்ணி. ஃபிலிக்ஸ் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டை நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னால் அது லாஜிக்காக, அது டாக்குமெண்ட் கூட ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகிறோம், டூப்ளிகேட் தான் எடுத்துகிட்டு போகிறோம், நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோன்னு சொன்னாலும் லாஜிக்காக எடுத்துக்கலாம். அவங்க மனைவி பேரில் இருக்க டாக்குமெண்ட் நான் எடுத்துகிட்டு போகிறேன் ஒரிஜினல்ன்றாங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
ஃபிலிக்ஸுடைய school certificate, +2 certificate, 10th certificate, 8th certificate, Felix வந்து எங்கே போயிட்டு வந்த அந்த பில்லு, அந்த பில்லு, இந்த பில்லு, அவர் புத்தகங்கள். நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட்னும் போது எவ்வளோ புத்தகங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க.
ம்.
ஜேர்னலிசம் போது பல புத்தகங்கள் இருக்கும். அந்த புத்தகங்கள், விசிட்டிங் கார்டு, நீங்கள் கொடுத்த விஷயங்கள், நான் கொடுத்த எல்லாமே என்ன பண்ணுவோம் நம்ம? இப்போ நான் கொடுப்பேன், நீங்கள் கொடுப்பேன், எல்லாத்தையும் இப்போ வீட்டில் போய் ஆஃபீஸ் போனால் ஆஃபீஸில், வீட்டில் போனால் வீட்டில் போகிறது, இதெல்லாம் ஒரு ஒரு ஆவணங்கள்.
இல்லைங்க, நீங்க சரி ஓகேங்க, நீங்க
ஒரு விசிட்டிங் கார்டு ஒரு ஆவணம்.
சரி ஓகேங்க. ஏன்னா நீங்க இப்போ நீங்க நெட்ஃப்ளிக்ஸ்ல சவுக்கு பேசிய வீடியோஸ் எல்லாமே ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் மாதிரி அவர் ஒரு பல காவல்துறை உள்ள நடக்கிற விஷயங்கள்லாம் பேசியிருப்பாரு. அப்படி பேசும்போது இவருக்கு எங்கேருந்து தகவல் கிடைக்கும்? ஒரு நெட்ஃபிளிக்ஸ் கதை தெரியுமா? அவங்க நியாயமா சோதனை பண்றாங்க, அதுல என்ன தப்பு இருக்கு? இப்ப இல்ல, அவர் என்னைக்கா சவுக்கு பேசும்போது தோழர் நீங்க பேசுறதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா தோழர்னு கேட்டிருக்காரா? அப்ப அவர் ஏதோ ஆதாரம் இருக்குன்ற அடிப்படையில் பேசிட்டு இருக்காரு. அப்ப அப்படி ஆதாரம் ஏதோ இங்க இருக்கான்னு சர்ச் பண்றாங்க.
நான் என்ன சொல்கிறேன், ஏடிஜிபி அவர் பேர் என்ன, அருண் சாரை பற்றி பேசுகிறாப்புல.
அருண்.
பேசும்போது அந்த பெண் காவலர்களை பற்றியும் பேசுகிறாப்புல. அதை பற்றி மட்டும்தான் வழக்கு. அதை பற்றி மட்டும்தான் நீங்கள் வந்து சர்ச் வாரண்ட் வாங்கிட்டு வரீங்கன்னு சொன்னால் வீட்டு டாக்குமெண்டெல்லாம் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் என்ன இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரா, இல்லை அமலாக்கத்துறை அதிகாரிகளா? சரி, வீடு அப்படி பண்ணீங்க, ஆஃபீஸ்க்குள்ளே பூந்து அங்கே இருந்த அத்தனை கேமராவும் தூக்கிட்டு போயிட்டீங்க.